ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடி வெள்ளி, ஆடி பெருக்கு, ஆடி அம்மாசின்னு வரிசையாக வருதா, அதனால் நம்ம வாசலை வலிக்கலான்னு முடிவு பண்ணி வலிச்சிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு சுண்ணாம்பில் நான் நீல கலர் கலந்து பார்டர் கட்டிக்கலான்ட்டு நீலம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டேன், ப்ளூ கலர் நல்லா தெரியணும் அப்படின்னுட்டு. நல்லா அழகாக படிக்கு மட்டும் நம்ம பார்டர் போட்டு விட்டுக்கலாம். சுண்ணாம்பு, நீல கலரு, தண்ணி இது மூணையும் நல்லா கலந்து இந்த மாதிரி நம்ம படிக்கு செவுத்துக்கு அடிச்சுக்கலாம். நல்லாயிருக்கும் பார்க்க, பளிச்சுன்னு விசேஷத்துக்கு நல்லாயிருக்கும். நம்ம ரெண்டு படி தான் இருக்குது. அந்த ரெண்டு படிக்கும் நம்ம க்ளீனாக கேப் இல்லாமல் கரெக்டாக அடிச்சுக்கலாம். ஃபுல்லாக அடித்தாச்சு பாருங்கள். இப்போ சாணி நம்ம வலிக்க போகிறோம். இது கூட மஞ்சள் பவுடர் கொஞ்சம் கலந்துக்கணும். சாணி, மஞ்சள் பவுடர், தண்ணி இது மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு துணியில் டிப் பண்ணி இந்த மாதிரி தொடச்சி தொடச்சி எடுத்துடலாம். ஈரோட்டில் இது ரொம்ப ஃபேமஸ்ங்க, சாணி வலிக்கிறதுன்ட்டு. சாணியை ஃபஸ்ட்டு ரஃப்பாக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அழகாக நம்ம சுண்ணாம்பு வலிச்சிக்கிறதுக்கு கட்டங்கட்டி கரெக்டாக வலிச்சிட்டு இந்த மாதிரி அழகாக வலிச்சு விட்டுறலாம். சாணி நல்லா ரெண்டு சைடும் நல்லா வலிச்சு விட்டாச்சு. கொஞ்சம் அந்த மஞ்சள் பொடி கலந்தால் தான் இந்த கலர் வரும். வெறும் சாணின்னா கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அதனால் கலந்துருக்கேன். நல்லா வலிச்சாச்சு. நல்லா க்ளீனாக வலிச்சு விட்டுட்டோம். இதான் நம்ம வாசப்படி வலிச்சு விட்டாச்சு ஃபுல்லாகவே. இந்த சைடும் நான் தான் வலித்தேன். பாருங்கள், எங்கள் தெருவில் எல்லாருமே நல்லா வலிச்சிருக்காங்க. கேப்பே இல்லாமல் சாணியை வலிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.